அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ரமலானுடைய மாதத்தில் நாம் வைக்கக்கூடிய அந்த நோன்பு என்பது அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட ஒரு நோன்பு. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குரானிலே சொல்கின்ற பொழுது, குத்திப அலைக்கும் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கபுலிக்கும் ல அல்லக்கும் தத்துக்குன். உங்கள் முன் சென்றவர்கள் மீது இந்த நோன்பு எப்படி கடமையாக்கப்பட்டதோ அதுபோன்று உங்கள் மீதும் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் தன் வேதத்தில் சொல்கின்றான். இந்த நோன்பு என்பது ரமலானுடைய மாதத்தில் நாம் வைக்க வேண்டிய ஒரு கடமை. இந்த கடமையை எப்படி நாம் நிறைவேற்றினால் அதற்குரிய நன்மை கிடைக்கும் என்றால், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஃபமன் சாம ரமலான் ஈமானன் வஹத்திசாபன், யார் இந்த ரமலான் மாதத்தினுடைய நோன்பை ஈமானு நன்மை எதிர்பார்த்தும் இறை நம்பிக்கையோடும் இந்த நோன்பை நோக்கின்றார்களோ, குஃபிரலஹு ம கத்தமலி தன்பிகி, அவருடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக நாம் வைக்கின்ற அந்த நோன்பு என்பது நபிகள் நாயகம் அவர்கள் காட்டித் தந்த அடிப்படையிலையும் அல்லாஹ் கடமையாக்கப்பட்டு அவன் எந்த வழிமுறையில் சொன்னானோ அந்த வழிமுறையில் தான் அந்த நோன்பை நாம் வைக்கின்ற பொழுது அதற்கான நன்மைகளை நாம் பெற முடியும். இந்த நோன்பில் நடைபெறக்கூடிய பிதஅத்துகள், சஹருடைய நேரத்தில் சஹர் வைப்பது என்பது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹருக்கான நேரத்தை பற்றி நமக்கான ஒரு அறிவிப்பை நமக்கு சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் அவர்கள் சஹருடைய உணவை உண்பார்கள். 50 ஆயத்துகள் 50 வசனங்கள் ஓதக்கூடிய அளவில்தான் இடைவெளியே அல்லாஹ்வுடைய தூதர் கொடுப்பாங்க என்று சஹருடைய நேரத்தை பற்றி சொல்லப்படுது. ஆனால் மக்களிடத்தில் சஹருடைய நேரத்தில் நோன்பு வைக்கக்கூடிய பழக்கம் எப்படி இருக்கிறது? 12 மணிக்கே சாப்பிட்டுட்டு படுத்துருவாங்க. 12 மணிக்கே சாப்பிட்டுட்டு நான் சஹருக்கான நிய்யத்தை வச்சுட்டேன், நான் நோன்புக்கான நிய்யத்தை வச்சுட்டேன்னு சொல்லி அப்படியே உறங்கி மறுநாள் எழுந்திருத்து நோன்பை தொடரக்கூடிய மக்களாக இருக்கக்கூடிய ஒரு வளமை மக்களிடத்தில் இருக்கிறதை பார்க்கிறோம். இதுதான் அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொன்னதா, இதுதான் அல்லாஹ் நமக்கு காட்டி தந்ததா என்று கேட்டால் இந்த வழிமுறையை இஸ்லாம் நமக்கு காட்டித் தரல. அல்லாஹ் தன் வேதத்தில் சொல்கிற பொழுது, குலு வஷ்ரபு, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், ஹத்தாயத்த பையன லக்குமுல் ஹைத்தல் அபியலுல் மினல் ஹைத்தல் அஸ்வத் மினல் அஸ்வத், ஒரு கருப்பு கயிறிலிருந்து வெள்ளை கயிறு வெளி தெரிகின்ற வரைக்கும், அதாவது இரவிலிருந்து பகல் விடுகின்ற வரைக்கும் நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய வேதத்தில் சொல்லி காட்டுகின்றான். ஆக ஒரு நோன்பு வைக்கக்கூடியவர்கள் நோன்புக்கு மிக முக்கியமானதே சகர் தான். அந்த சகரில் நம்ம என்ன பண்ணிடுறோம்? அந்த சகருடைய நேரத்தை நம்ம என்ன செஞ்சிடறோம்? பலர்களும் அந்த சகரை பேணுதல் என்ற அடிப்படையில் 4:40க்கு ஃபஜருடைய வக்தாக இருக்குமே என்று சொன்னால் 4 மணிக்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாகவே அல்லது ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவே பேணுதல் என்ற அடிப்படையில் சகரை வைத்துவிட்டு நியத்தை நிறைவு செய்து விட்டோம், நாங்கள் நோன்புக்கு தயாராகிவிட்டோம் என்கிற ஒரு வளமை மக்களிடத்தில் இருப்பதை பார்க்கிறோம். இந்த வளமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சொல்லிற்கு எதிரானது. இஸ்லாம் காட்டி தந்த அந்த வழிமுறைக்கும் மாற்றமான ஒரு வழிமுறை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? புரிந்து கொள்ள வேண்டும். அதே நோன்பு திறக்கின்ற பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நோன்பு திறக்கின்ற பொழுது நீங்கள் விரைந்து நோன்பு திறங்க. லா யஸாலு நாஸ பி ஹைரின் மா அஜ்ஜலல் ஃபித்ர். யார் இந்த நோன்பு திறப்பதில் ஆர்வம் கொள்ளக்கூடியவர்களாக விரைந்து திறக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் நன்மையில் முந்தி செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நோன்பு திறக்கிற நேரம் வந்துடும். ஆனா மக்களுடைய வடமை என்ன? பேணுதல் என்ற அடிப்படையில் ஒரு 2 நிமிஷம் கழிச்சு திறக்கிறோம். அப்பதான் துவா ஓதிக்கிட்டு இருப்பாங்க. அப்பதான் உட்கார்ந்து நீளமான கூட்டு துவா, நீளமான ஒரு துவாவை, நீளமான ஒரு பிரார்த்தனை செய்துவிட்டு நோன்பு திறக்கிற நேரத்தையும் கடந்து நோன்பு திறக்கின்ற ஒரு வழிமுறையை மக்கள் உருவாக்கி வைத்திருக்கின்ற வளமைகளில் ஒன்றாக இருக்கிறதை பார்க்கிறோம். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளமைக்கும் மார்க்கத்திற்கும் அவர்களுடைய சுன்னாவிற்கும் எதிரான ஒரு நடைமுறை என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறக்கின்ற பொழுது தன்னுடைய தோழர்களுக்கு சொல்வார்கள், உணவை உண்பதற்கு ஏதாவது உணவுகள் இருந்தால் நீங்கள் தயார் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த உணவுகள் தயார்படுத்தப்படும். நோன்பு திறப்பதற்கு ஆர்வம் கொள்ளக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கின்றோம். எனவே சகரை சகருடைய நேரத்தில் பிற்படுத்தி வைப்பது என்பது சுன்னா. அந்த சுன்னாவிற்கு மாற்றமாக முன்கூட்டியே வைப்பது பிதஅத்து. அதே போன்று இஃப்தார் நோன்பு திறக்கின்ற நேரம் என்பது அதனுடைய ஆரம்ப நேரத்திலேயே மகரிபுடைய பாங்கு சொல்லுகின்ற பொழுதே திறப்பது என்பது சுன்னத்து. பேணுதல் என்ற அடிப்படையில் பிற்படுத்தி திறப்பது என்பது பிதஅத்து என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.